TubeTamil வணக்கம். பெண்கள் ஆண்களை விட அதிகமான காலம் உயிர் வாழ்வதற்கான காரணம் என்ன? ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய எலும்பு கூட்டினுடைய நிறை என்ன என்பதை அளவிடுவதற்கான கணக்கு என்ன? இரண்டு செய்திகள் இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையின் முன்பக்கமாக வந்திருக்கின்றன. முதலாவது, பெண்கள் ஆண்களை விட அதிகமான காலம் உயிர் வாழ்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன? ஆனால் பெண்கள் ஆண்களை விட அதிகமான சுக இனங்களை அனுபவிக்கின்றார்கள். ஆண்கள் குறுங்காலத்தில் மரணமடைகின்றார்கள். இந்த இரண்டு சம்பவங்களும் ஏன் என்ற கேள்விக்கு விஞ்ஞானிகள் 20 முக்கிய சுக இனங்களை எடுத்து அவை எப்படி பெண்களையும் ஆண்களையும் பாதிக்கின்றது என்ற கோணத்தில் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். ஆண் பெண் இருவரும் சமம் உடையவர்கள் என்று கருதினாலும் கூட இந்த நோய்கள் ஆண்களுக்கு ஒரு வாராகவும் பெண்களுக்கு இன்னொரு வாராகவும் தாக்குதலை நடத்துகின்றது. உதாரணமாக மாரடைப்பை எடுத்துக்கொண்டால் பெண்களை விட 2 மடங்கு அதிக வேகமாக ஆண்களை அது வந்து தாக்குகின்றது. எனவே இந்த இடத்தில் ஒரு சமநிலை இல்லாமல் இருப்பது ஆண்கள் முன்னதாக மரணிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தை எடுத்துக்கொண்டால் சராசரியாக பெண்கள் உயிர் வாழும் காலம் 84.2 வருடங்கள், ஆண்கள் 78.9 வருடங்களாக இருக்கின்றது. ஏறத்தாழ 5 வருடங்கள் பெண்களை விட ஆண்கள் முன்னதாகவே இறந்து விடுகின்றார்கள். இவர்களுடைய ஆயுளை தீர்மானிப்பதில் யார் முக்கிய பாத்திரம் வகிக்கின்றார்கள் என்றால் சுகையினங்கள் என்று கூறப்படுகின்றது. முதலாவது, சுகையினங்கள் தாக்குகின்ற வீரிய தன்மையானது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே வேறுபட்டதாக இருக்கின்றது. ஆண்களை வீரியமான அடியும் பெண்களுக்கு மெதுவாகவும் அது தாக்குகின்றது. இந்த தகவலை வெளியிட்டிருப்பது த லான்செட் பப்ளிக் ஹெல்த் என்கின்ற சர்வதேச புகழ்பெற்ற சுகாதார மருத்துவ ஏடாகும். பெண்கள் ஏன் அதிகமாக சுகையினம் சுகையினம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களுடைய ஆரோக்கியம் வீழ்ச்சியடைகின்றது. தேக பயிற்சி ஆண்களுடன் ஒப்பிட்டால் குறைவாக இருக்கின்றது. பிரசவம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளினால் அவர்களுக்கு முள்ளந்தண்டு வலி இருக்கின்றது. குடும்ப பாரத்தை சுமப்பதனால் டிப்ரெஷன் இருக்கின்றது. தலைவலி அடிக்கடி வருகின்றது. இந்த வலிகளை எல்லாம் சுமந்தபடியே அவர்கள் வாழ்கின்றார்கள். 5.3 ஆண்டு காலம் அதிகமாக வாழ்ந்தாலும் அவர்களுடைய சுகையின காலம் வாழ்க்கையெல்லாம் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. ஆண்கள் முன்னரே மரணிப்பதற்கான காரணம் வீதி விபத்துக்களில் அதிகமாக ஆண்கள் மரணமடைகின்றார்கள். இதயத்தின் இரத்த குழாய் அடைப்பு பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. சுவாசப்பை சுகையினம் அதிகமாக இருக்கின்றது. ஈரல் பாதிக்கப்படுவது இன்னொரு பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கு காரணம் எளிதானது. முதலாவது மதுபானம், இது ஒரு பாரிய பிரச்சனை ஈரலில். அடுத்தபடியாக சுவாசப்பையில் புகைத்தல், இது ஒரு பாரிய பிரச்சனை. இவைகளெல்லாம் இணைந்து ஆண்களை முன்னரே மரணிக்க செய்து விடுகின்றன. இதனால் சராசரி அளவில் பெண்களை விட ஆண்கள் முன்னரே இறந்து விடுகின்றார்கள். ஆண்களுக்கு இதய சுகையினம் பெண்களை விட இரட்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. பெண்களுக்கு முதுகுவலி ஆண்களை விட 3 மடங்கு காலம் அதிகமாக இருக்கின்றது.
ஆண்களினுடைய விரைவு மரணத்திற்கு கூடுதலாக மதுபானமும் புகைத்தலும் காரணமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஆண்கள் தங்களுடைய மரணத்தை விரைவுபடுத்துவதற்கான வேலையை தாங்களே செய்கின்றார்கள் என்பதும் இந்த ஆய்வின் இன்னொரு பரிமாணமாக இருக்கின்றது. கொடியை தாங்கி நிற்கும் மரம் போல உங்களுடைய உடம்பை தாங்கி நிற்பதுதான் எலும்பு கூடு. உங்களுடைய எலும்பு கூட்டினுடைய நிறை என்ன? ஒவ்வொருவருடைய எலும்பு கூடும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இதற்கான சிறப்பு கணக்கு வெளியாகி இருக்கின்றது. எலும்பு கூடு என்பது எலும்பு, மச்சை போன்றவற்றை கொண்டு மனித உடலுக்கு பலவிதமான தொண்டாற்றி கொண்டு இருக்கின்றது. உடல் கொடி என்றால் அதை தாங்கி நிற்கின்ற மரமாக இந்த எலும்பு கூடு இருக்கின்றது. உறுப்புகளினுடைய பாதுகாப்பிற்கு எலும்பு அவசியம். இரத்த அணுக்கள் உருவாக இதுவே காரணம். மினரல் சேமிப்பிற்கு இதுவே காரணமாக இருக்கின்றது. முழுமையாக வளர்ந்த ஒரு மனிதனுக்கு 206 எலும்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் முழுமையாக வளர்ந்தாலும் மனிதனுடைய உயரம் இதில் ஒரு முக்கிய பாத்திரம் வகிக்கின்றது. எலும்பு கூட்டு எடை மனிதனுடைய நிறைக்கு ஏற்ப வேறுபடும். உயரம் ஆண் பெண் என்று ஆண்களுக்கு ஒரு விதமாகவும் பெண்களுக்கு ஒரு விதமாகவும் இருக்கும். எலும்பினுடைய திடத்தன்மையும் அதற்குள் முக்கிய பாத்திரம் வகிக்கும். உடம்பின் 10-20% அளவில் எலும்பு கூட்டினுடைய நிறை இருக்கும். ICRP என்கின்ற கணிப்பின்படி வளர்ந்த மனிதனுடைய எலும்பு கூட்டினுடைய நிறை 10.5 கிலோக்கள், பெண்கள் 7.8 கிலோ அளவில் எலும்பு கூட்டினுடைய நிறை இருக்கும், சதை இல்லாமல். 33-95 வயதுக்கு இடைப்பட்ட 69 பேர்களிடம் செய்யப்பட்ட கணிப்பு இதாகும். உயரம் 155 சென்டிமீட்டர்களில் இருந்து 188 சென்டிமீட்டர்களுக்கு இடைப்பட்டவரிடம் செய்த ஆய்வில் 6.5 கிலோவில் இருந்து 13.4 கிலோ வரை ஒருவருடைய எலும்பு கூட்டினுடைய மொத்த நிறை வேறுபடுகின்றது. இதை கண்டுபிடிப்பதற்கு முதலாவது ஒரு எளிய கணக்கு முறை ஒன்றை வழங்கி இருக்கின்றார்கள். உங்களுடைய உயரம் என்ன? 165 சென்டிமீட்டர்கள் என்று வைத்துக் கொண்டால் அந்த 165 சென்டிமீட்டர்களை 0.093 பெருக்க வேண்டும். அவ்வாறு பெருக்கி வருகின்ற விடையில் இருந்து 6.5 என்கின்ற இலக்கத்தை கழித்தல் வேண்டும். கழித்தால் எது எஞ்சுகின்றதோ அதுதான் தோராயமாக உங்களுடைய எலும்பு கூட்டினுடைய மொத்த எடையாக அமையும் என்று அந்த ஏடு கூறுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.